ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, ஒரு நிமிடம் நின்று உன் தாயானவள் எனக்காக என் வாக்கினை நீ கேட்க வேண்டும். என் பிள்ளையே, எனக்காக நீ கேட்க வேண்டும் என்று உன்னை சொல்வதற்கு காரணம், என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களை பார்த்து உன்னை விட அதிகமாக வேதனைப்பட்டு கொண்டிருப்பது உன் தாயானவள் நான் தான். அதனால் என் வாக்கினை நீ கேட்டுவிட்டால் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைத்துவிடும். அதோடு இந்த தாயானவள் நானும் மகிழ்ச்சி அடைந்து விடுவேன் அல்லவா? அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனையோ முறை வந்து உன் முன்னால் நின்று உனக்கான நல்ல வாக்கினை தந்திருக்கின்றேன். சில முறை நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய், சில முறை என்னை கண்டுகொள்ளாமல் நீ விட்டு சென்றிருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த முறை உன்னால் என்னை விட்டு விலக முடியாதபடி நான் உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்டேன். எப்படியும் இனி என் வாக்கினை நீ கேட்டுத்தானே ஆக வேண்டும். நம் தாயானவள் நம் வாழ்க்கையில் என்ன நடத்தி கொடுக்க போகிறாள் என்பதை நீ தெரிந்து கொண்டுதானே ஆக வேண்டும். அதனால்தான் அம்மா இன்று உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்து விட்டேன். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் எந்த இடத்தில் நான் இருக்கிறேன் என்பதையும் நான் உனக்கு சொல்ல போகின்றேன். யாருக்கும் தெரியாத இந்த ரகசியத்தை என் பிள்ளையே உனக்கு நான் சொல்கின்றேன். அதையும் நீ தெளிவாக கேட்டுக்கொண்டு உனக்குள் மட்டும் வைத்துக்கொள். வேறு யாரிடத்திலும் இதனை பகிர்ந்து கொள்ளாதே. என் தங்கமே, இப்பொழுதாவது உனக்கு சந்தோஷம் வருகின்றதா? தாயானவள் நம் இல்லத்திற்குள் ஆட்சி செய்து விட்டால் இனிமேல் நம் இல்லத்தில் எந்த கஷ்டங்களும் இருக்காது என்று என் பிள்ளையே உன்னிடம் நான் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உன் வாழ்க்கையில் நடக்கின்றது அல்லவா? எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ நல்லபடியாக கடந்து வரும் பொழுது எந்த விஷயமாக இருந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பதனை என் பிள்ளையே நீ புரிந்து கொண்டிருப்பாய். அதைதான் இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. நிச்சயமாக எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் பிள்ளையே உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றிற்குமே உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்றோ ஒரு நாள் நீ செய்த பிரச்சனையின் விளைவாக உன்னை தொடர்ந்து அது வந்து கொண்டிருக்கின்றது. சில கஷ்டங்களில் இருந்து மீண்டு வர முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில சோதனை கட்டங்களை இனிமேல் நீ தாண்டிவிட வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நடந்ததையே நினைத்து வருந்தி கொண்டு இருந்தால் இன்னமும் உன் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு செல்லாது அல்லவா?
என் தங்கமே, இந்த தாயானவள் இன்று உன்னோடு பேச வந்ததற்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும். இனிமேல் என் பிள்ளை கஷ்டம் என்று சொல்லிவிடக் கூடாது. எனக்கு சவால்கள் வந்திருக்கிறது என்றுதான் நீ சொல்ல வேண்டும். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்று உனக்கே நிச்சயமாக புரியும். இத்தனை நாட்களும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். எதனால் இந்த வாழ்க்கை நமக்கு இப்படி ஆகிவிட்டது என்று புரிதல் உனக்கு கிடைத்துவிடும். இல்லை என்றால் அதற்கான ஒரு நல்ல தெளிவும் சரியான புரிதலும் உனக்கு கிடைத்துவிடும். நிச்சயமாக என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க தொடங்கி விடுவாய். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு என்ன செய்து கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் யோசிக்கின்றேனோ அதையும் நான் உனக்கு நிச்சயமாக செய்து கொடுத்து விடுவேன். தெய்வத்தை தினமும் காண்கின்றோம், தினமும் தீபம் ஏற்றுகின்றோம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனால் ஒரு கிழமை கூட தவறாமல் நாம் தெய்வத்தை வணங்குகின்றோம். இத்தனையும் செய்து என்ன பலன்? நம் வாழ்க்கையில் என்னதான் நடக்கிறது? தெய்வம் நமக்கு அப்படி என்ன பலன்களை தான் கொடுத்திருக்கிறது என்று என் பிள்ளை நீ நினைத்து வேதனைப்படுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த வேதனைகள் சோதனைகள் எதுவும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க தொடங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வத்தை வணங்கியதற்கு பலன் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். என் குழந்தையே, நீ இதனால் எத்தனை எத்தனை கஷ்டங்களையெல்லாம் அனுபவித்தாய் என்பதற்கான புரிதல் உனக்கு கிடைத்துவிடும். உன் பக்கம் இருக்கின்ற தவறு என்ன என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றிற்கும் ஒரு தெளிவு கிடைத்துவிட்டால் போதும் அல்லவா? அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் என் பிள்ளையால் நிச்சயமாக கடந்து வர முடியும், சிறப்பாக எதிர்கொள்ளவும் முடியும். என் தங்கமே, இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை முதலில் நீ உணர்ந்து கொண்டாய். ஆனால் அப்படி ஒரு உணர்வு உனக்கு வந்துவிட்டால் எந்த ஒரு சிறு பிரச்சனைக்கும் பெரிதளவில் மனதை நீ விட்டுவிட மாட்டாய். என்ன நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கும். இனிமேலாவது இது போன்ற தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் வைத்திருக்காமல் எல்லாமே நம் தாயால் நமக்கு சரி செய்து கொடுக்கப்படும் என்பதனை நீ நம்பிவிடு. என் தங்கமே, நான் உன் இல்லத்திற்குள் அங்கே அமர்ந்திருக்கிறேன். நான் உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை நிகழ்வுகளையும் இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம் அது எப்படி முடியும் என்று. என் பிள்ளையே, நான் இருக்கின்ற இடம் என்னுடைய பிள்ளையினுடைய மனது. என் குழந்தையின் மனதில் இந்த தாயானவள் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை அந்த இடத்தில் இருந்து இனிமேல் யாராலும் அசைத்துவிட முடியாது.
உன்னுடைய அன்பினால் நான் அங்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் தங்கமே, அதனால் இனிமேல் அம்மா அந்த இடத்தில் இருந்து இறங்குவாள் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. இந்த தாயானவள் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்து வந்திருக்கின்றேனோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் சாதித்து காட்ட வேண்டும். என் பிள்ளையாக நீ செய்கின்ற முயற்சிகள் உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை கொடுக்க வேண்டும். இந்த வெற்றியின் பலனாக என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று துடிக்க வேண்டும். என் தங்கமே, இந்த தாயானவள் நீ என்னை கண்டுவிட்ட பிறகு மனதிற்குள் மிகப்பெரிய தைரியத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டேன் அல்லவா? நம் தாயானவள் எப்பொழுதும் நம்மை கைவிட மாட்டாள். சோதனை காலங்கள் நமக்கு வருகிறது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு வருகின்ற நல்ல காலமும் இருக்கத்தான் செய்யும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் ஒரே கரையில் நின்றுவிடக் கூடாது. இன்னொரு கரையையும் நாம் பார்த்துதான் ஆக வேண்டும் அல்லவா? அதுபோலதான் கஷ்டம் என்ற கரையை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற நீ சந்தோஷம் என்கின்ற கரையை இனிமேல் பார்க்க வேண்டும். அதற்கு இப்பொழுது உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்கின்றாய். இந்த தாயானவள் நானும் உன்னோடு சேர்ந்து அதை பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என் தங்கமே, சந்தோஷமான மனநிலையில் நான் உன்னை ஒவ்வொரு முறையும் காண விரும்புகின்றேன். என் பிள்ளையே, ஆனால் என்னவோ நீ கண்களில் கண்ணீர் ததும்பதான் நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இனிமேல் இந்த தாயானவள் எப்பொழுது உன்னை காண வந்தாலும் நீ முகத்தில் புன்னகையோடு இருக்க வேண்டும். உன்னுடைய புன்னகையை கண்டவுடன் அம்மா புன்னகைத்து விடுவேன். அது மட்டும் அல்லாமல் கேட்டது எல்லாவற்றையும் உனக்கு அள்ளி கொடுத்து விடுவேன். நான் உன்னை காண வரும் பொழுது நீ மன கவலையோடு இருந்து கொண்டிருந்தால் அம்மாவினுடைய மனதும் கவலையாகிவிடும். உன்னோடு சேர்ந்து நானும் கவலைப்பட வேண்டி இருக்கும். என் தங்கமே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? எத்தனை கஷ்டம் வந்தாலும் எவன் ஒருவன் சிரிக்கின்றானோ அவன்தான் உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கின்றான். அவன்தான் இந்த வாழ்க்கையில் உண்மையில் சாதனை படைத்தவன். நீயும் அப்படித்தான் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் நினைக்கின்றேன். இப்படி நீ இருந்து விட்டாய் என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க தொடங்கி விடுவாய். உன்னுடைய இந்த நம்பிக்கை, உன்னுடைய இந்த விடாமுயற்சி உன்னுடைய கைகளில் உனக்கானதை கொண்டு வந்து சேர்த்துவிடும். இது போன்ற மனநிலையோடு இருப்பவர்கள் எதையும் தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேடிய யாவும் உன்னை தேடி தானாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இன்றிலிருந்தாவது இந்த தாயானவள் இல்லத்திற்கு வந்துவிட்டாள் என்பதை புரிந்து கொண்ட பிறகாவது தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னுடைய இல்லத்தில் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
எல்லோருக்கும் இருக்கின்ற கஷ்டங்கள் மனக்கவலைகளை நான் அறிவேன். இருந்தாலும் அம்மா அங்கே இருப்பதனால் தேவையற்ற சண்டை சச்சரவுகள் எதுவும் அங்கே இருக்காது. இனிமேல் மன நிறைவான வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்கும். எல்லோருக்கும் இருக்கின்ற மனக்குழப்பங்களை ஓரிடத்தில் அமர்ந்து பேசிவிட வேண்டும். இனிமேலும் நேரம் கடத்திவிடக்கூடாது. கிடைக்கின்ற நேரத்தை பொன்னான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல தவறான விஷயங்களை சரி செய்து கொண்டு விட வேண்டும். மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படையாக பேசினாலே பிரச்சனைகள் முடிந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, இந்த தாயானவள் உன் இல்லத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த விஷயத்தை தான் என் குழந்தையே உன்னிடம் இன்று சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.